அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Marupakkam நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் இந்திரகுமார் தேரடி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் செய்திகள் ரொம்பவுமே நிறைய பிரேக்கிங் பார்க்க முடியுது, நிறைய தீவிரமான செய்திகள்லாம் வந்துகிட்டே இருக்கு. இதற்கு மத்தியில இன்றைய தினம் ரொம்ப பேசுபொருளா மாறி இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சின்னம் தொடர்பான விவகாரங்கள். மதிமுகவிற்கும் அதே மாதிரி விசிகவிற்கும் அவர்கள் கோரிய சின்னங்கள் ஒதுக்கப்படவில்லை அப்படிங்கிறது பெரிய புகாராக மாறி இருக்கிறது. முதல்ல இந்த விவகாரத்துல இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய நிலைப்பாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, தேர்தல் ஆணையம் வந்து பாரபட்சமாக நடந்து கொள்கிறது அப்படின்றது வந்து இது முதல் முறை அல்ல. முதல்ல நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் மறுக்கப்பட்டது. அப்போ சின்னம் மறுக்கப்பட்ட போது அவர்கள் சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, கால தாமதமாக விண்ணப்பித்திருந்தார்கள், அதனால வேறு ஒருவருக்கு கொடுக்க வேண்டியது ஆகிவிட்டது அப்படின்னு சொன்னாங்க. அது கொஞ்சம் ஏற்றுக்கொள்வது போல தோற்றமளிக்கின்ற ஒரு ஒரு விஷயமா இருந்தது. ஆனா இப்போ இவர்களுக்கு என்ன காரணம் சொல்லுகிறார்கள் அப்படின்னா, உங்களுக்கு பெர்சன்டேஜ் இல்ல, உங்களுக்கு அது இல்ல, இது இல்ல, நீங்க அதை பூர்த்தி பண்ணல, இதை பூர்த்தி பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு சட்ட விதிமுறைகளை அவர்கள் காரணமாக கற்பித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அப்படியே சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு எல்லாமே அப்ளிகபிளா வந்தாலும் கூட வேறு ஒரு காரணத்தை புதிதாக கண்டுபிடித்தோ அல்லது உருவாக்கியோ தேர்தல் ஆணையம் வந்து ஒவ்வொரு முறையும் இதே போன்ற ஒரு விஷயத்தில் ஈடுபட்டிருக்கிறது அப்படின்றது. முதல்ல இந்த சின்னம் ஒதுக்குறது அப்படின்றதுல முப்பதாம் தேதி சின்னம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு, வாக்குப்பதிவுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் முன்னாடி எல்லாத்தையும் பினிஷ் பண்ணணும். அப்ப கையில இருக்கிறதே வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு நாள் தான் கையில, பதினேழு நாள் தான் கையில இருக்கு.
பிரச்சாரத்துல
பதினேழு நாள்ல ஒரு கட்சி எப்படி பிரச்சாரத்துல ஈடுபடும்? அந்த சின்னத்தை கொடுப்பதுல அல்லது முறையாக ஒதுக்கீடு செய்வதுல ஏன் இவ்வளவு சிக்கல் நீடிக்கிறது அப்படின்றது குறித்து தேர்தல் ஆணையம் நிச்சயமாக விளக்கம் அளிக்க கடமைப்பட்டிருக்கிறது. இல்ல நாங்க வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னா India வினுடைய மாடல் கோட் ஆஃப் கான்டக்டை பிரீச் பண்ணி இந்திய அரசாங்கம் செயல்படவில்லையா? India வினுடைய மாடல் கோட் ஆஃப் கான்டக்டை பின்பற்றி India வின் அரசாங்கம் அப்படியே கனகச்சிதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறதா? சமீபத்துல ஒரு அறிவிப்பு வந்தது, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், எம்ஜிஎன்ஆர்ஏகா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திட்டத்துக்கு சம்பளத்தை உயர்த்தி வழங்குவதற்காக ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபைலை மூவ் பண்றாங்க. அதற்கு தேர்தல் அறிவித்ததற்கு பிறகு தேர்தல் ஆணையத்திடம் ஒப்புதல் கேட்கிறார்கள். தேர்தல் ஆணையம் அதற்கு ஒப்புதல் வழங்குகிறது. அந்த ஒப்புதலின் அடிப்படையில் இப்போது கூலியை உயர்த்தி வழங்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். ஒண்ணும் இல்ல, இருநூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபா Tamilnadu ல ஊதியம் அப்படின்னா அதை வந்து முன்னூத்தி பத்தொன்பது ரூபாயா மாத்தி இருக்கிறாங்க. இருபத்தஞ்சு ரூபாய்க்கு India வினுடைய வாக்காளர்களை நூறு நாள் வேலை திட்டத்தில் விலை பேச பார்த்து கொண்டிருக்கிறது இந்த ஒன்றிய அரசு.
இதற்கெல்லாம் நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் கொடுக்கக்கூடிய, மாடல் கோட் ஆஃப் கான்டக்டை தளர்த்தி கொள்ளக்கூடிய இந்த தேர்தல் ஆணையம் இந்த சின்ன விவகாரத்தில் மட்டும் இவ்வளவு ஸ்ட்ரிக்டா அடமண்டா இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்றது விளங்கவில்லை. ரெண்டாவது, ஒன்றிய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர தாமோதரதாஸ் Modi ஒவ்வொரு ஊர்லயும் போய் கம்யூனல் டென்ஷனை கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறார். Tamilnadu க்கு வருகை தந்தவர் வந்து இந்து இந்து அல்லாதார் அப்படின்ற பிரிவினையை பற்றி பேசுகிறார். எதற்காக இதெல்லாம் பேச வேண்டும்? இதற்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்துல தேர்தல் நடைபெற்ற பொழுது அந்த தேர்தல்ல எயிட்டி வர்சஸ் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரினுடைய முதலமைச்சராக இருக்கும் யோகி ஆதித்யநாத் பேசுறாரு. அதை பார்த்து கொண்டு வாய் மூடி மௌனமாக இருக்கிறது இந்த தேர்தல் ஆணையம். அமித்ஷா எயிட்டி வர்சஸ் டுவெண்ட்டின்னு பேசுறாரு. இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்படும் இடஒதுக்கீடு தவறானது அப்படின்னு பேசுறாரு. அதை எஸ்சி எஸ்டிகளுக்கு பிரிச்சு கொடுப்பேன்னு பேசுறாரு. அப்ப இரண்டு சமூகங்களுக்கு இடையில் சிக்கலை உருவாக்குவது, இரண்டு சமூகங்களுக்கு இடையில் பதற்றத்தை உருவாக்கும் வகையில் பேசுவது அப்படின்றத வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார். இதன் மீதெல்லாம் தேர்தல் ஆணையம் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? இல்லை. அப்படிங்கும் பொழுது இந்த இடத்துல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நான் ஃபாலோ பண்றேன்னு சொல்லக்கூடிய தார்மீக அடிப்படையை தேர்தல் ஆணையம் இழந்து நிற்கிறது. அப்போ நான் வந்து சட்டப்படியான ஒரு அமைப்பு, சட்டத்தின்படிதான் செயல்படுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படையான முகாந்திரத்தை தேர்தல் ஆணையம் இழந்து விட்டது. அப்படியே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்தாலும் எத்தனாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது, எத்தனாம் தேதி நாமினேஷன் நடைபெறுகிறது, இதற்கு முன்னதாக சின்னத்தை ஒதுக்கீடு செய்வதில் என்ன சிக்கல் இருக்கிறது அப்படின்றத வந்து தெளிவுபடுத்த மறுக்கிறார்கள். ஒரு சின்னத்தை போய் கிளைம் பண்ணி வாங்கிட்டு வர்றது, நீங்க வந்து நிரந்தர சின்னமே ஒதுக்க வேண்டாம் சார். நிரந்தர சின்னத்தை ஒதுக்குறதுக்கு மாநில கட்சி தேசிய கட்சின்னு வரையறை வச்சிருக்கீங்க, அந்த வரையறையின்படியே நீங்க கொடுங்க. மீதி இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சின்னத்தை ஒதுக்கீடு செய்வதில் அல்லது பொது சின்னத்தை ஒதுக்கீடு செய்வதில் என்ன சிக்கல் இருக்கிறது? இதற்கு முன்னாடி டிடிவி தினகரன் இருந்தாரு. இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்களுக்கு கேட்கிற சின்னம் கொடுக்கப்படும். ஆனா இதே டிடிவி தினகரன் ஆர்கே நகர் பை எலெக்ஷன்ல போட்டியிடும் பொழுதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் பொழுதும் ஒரே பொது சின்னத்தை கொடுங்க, நீங்க எந்த சின்னம்னாலும் கொடுங்க, ஆனா ஒரு பொது சின்னத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டோம்னா அதற்கு வந்து எங்கள்கிட்ட வழி கிடையாது. நீங்க இருபது தொகுதியில போட்டிடுறீங்கன்னா இருபது தொகுதியிலையும் தனித்தனியா அதே சின்னத்தை அப்ளை பண்ணி வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தலையை சுற்றி மூக்கை தொடக்கூடிய வேலையில் தேர்தல் ஆணையம் வந்து வேட்பாளர்களை தள்ளி கொண்டிருக்கிறது. இது ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனா? அப்ப அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் அல்லது பதிவு செய்து அங்கீகாரம் இல்லாத கட்சிகள், இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய வேறுபாடு. இப்ப அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், இப்ப திமுக வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அதிமுக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, இந்த ரெண்டு கட்சிக்கும் ஒரு விதிமுறை, அங்கீகாரம் பெறாத பதிவு செய்து கொண்ட கட்சிகளுக்கு வேற ஒரு விதிமுறை. அப்படின்னா இது எப்படி ஃபேரான எலெக்ஷனாக இருக்கும் அப்படின்ற அந்த கேள்விக்கு பதிலை நம்ம ரொம்ப காலமாக கேட்டுக் கொண்டிருக்கிறோம். அதற்கு இந்த தேர்தல் ஆணையம் பதிலே சொல்ல. சரி, விசிகாவை விட்டுருங்க. விசிகாவுக்கும் அதிமுகவுக்கும் இன்னைக்கு சின்ன பிரச்சனையா வந்திருக்கு, அவங்க பிரச்சனையை எழுப்புறாங்க, அதை வச்சு பேசுறோம். சுயேட்சைகள், சுயேட்சைகளுடைய நிலைமை என்ன? ஒரு நாடாளுமன்ற தொகுதி என்பது ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. ஆறு சட்டமன்ற தொகுதிகள் என்பது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியும் நூற்றுக்கணக்கான வார்டுகளை உள்ளடக்கியது. அப்ப குறைந்தபட்சம் அறுநூறிலிருந்து எட்நூறு வார்டுகள் கொண்ட ஒரு தொகுதியில ஆயிரத்துக்கும் அதிகமான இரண்டாயிரத்துக்கும் அதிகமான தெருக்களை கொண்ட ஒரு தொகுதியில போட்டியிடக்கூடிய ஒரு வேட்பாளருக்கு இருபது நாளைக்கு முன்னாடி தான் நான் சின்னம் தருவேன் அப்படின்னா இருபது நாளைக்குள்ள அதை அவன் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். மக்கள்கிட்ட எப்படி எல்லாம் கொண்டு போய் சேர்க்கலாம்? பேனர் அடிச்சு சேர்க்கலாம், பேனர் அடிக்க கூடாது. போஸ்டர் அடிச்சு சேர்க்கலாம், போஸ்டர் ஒட்டக்கூடாது. அல்லது சுவர் விளம்பரம் செய்து கொண்டு போய் சேர்க்கலாம், சுவத்துல விளம்பரம் எழுதக்கூடாது. சரி, விடிய விடிய பிரச்சாரம் பண்ணி கொண்டு போய் சேர்க்கலாம், எட்டு மணி பத்து மணிக்கு மேல பிரச்சாரம் பண்ணக்கூடாது. என்ன மாதிரியான தேர்தல் ஜனநாயகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்? India வில் இருக்கக்கூடிய ஒரே ஜனநாயக பயிற்சி களம் இந்த தேர்தல் மட்டும்தான்.
ம்.
India வின் தலையெழுத்தையே தீர்மானிக்க போகின்ற தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தல். India வின் தலையெழுத்தையே தீர்மானிக்கின்ற ஒரு தேர்தலில் விடிய விடிய பிரச்சாரம் தான் பண்ணட்டுமே, என்ன சிக்கல்? சட்ட ஒழுங்கு கெட்டு போகுதுன்றாங்க. பிறகு எதற்காக பட்டாலியன் பட்டாலியனாக பார்டர்ல இருக்கக்கூடிய ராணுவ வீரர்களை எல்லாம் ஊருக்குள் இறக்கி வைத்து காவல் காத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? India வுல தேர்தல் அப்படின்னு வந்து விட்டது அப்படின்னா பார்டர்ல இருக்கக்கூடிய துணை ராணுவ படையினர் அல்லது இன்றைக்கு அவர்களுடைய பெயர் அப்படின்னா Central Armed Police Force C A P F, மத்திய ஆயுத காவல் படையினர், இவர்கள் தான் India வின் பதிமூணாயிரம் கிலோமீட்டர் எல்லையில பன்னெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேல பாதுகாத்துக் கொண்டிருப்பவர்கள். தொண்ணூறு சதவீத எல்லையை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய துணை ராணுவ படை வீரர்களை, அதாவது இந்தோ திபெத் பார்டர் போர்ஸா இருக்கட்டும், பார்டர் செக்யூரிட்டி போர்ஸா இருக்கட்டும், ஆஹ் ராஷ்டிரிய இது அசாம் ரைபிள்ஸாக இருக்கட்டும், சாஸ்திரிய சீமா பல்லாக இருக்கட்டும், இந்த வீரர்களை எல்லாம் இவங்க வந்து ஊருக்குள்ள கூட்டு வர்றாங்க. Which means India வினுடைய ஒட்டுமொத்த பார்டர் செக்யூரிட்டியாக இருக்கக்கூடிய ஆயுத காவல் படையினர்ல மூன்றில் ஒரு பங்கு, இப்ப முப்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னா பத்து லட்சம் பேரை தேர்தல் டியூட்டிக்காக கூப்பிட்டு வந்துடுறாங்க.
பத்து லட்சம்.
பத்து லட்சம் பேரை தேர்தல் டியூட்டி கூப்பிட்டு வந்துட்டா பார்டர்ல போர்ஸ் குறையுது. பார்டர்ல குறையிற போர்ஸ் எப்படி ஈக்குவேட் பண்றாங்க? ரெண்டு பேரு டியூட்டிய ஒருத்தர் பார்க்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. ஏற்கனவே பதினோரு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் எல்லையில நின்றுட்டு இருக்கிறவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டி பார்க்க வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்படுகிறார்கள். இவ்வளவு நெருக்கடியை பார்டர்ல உருவாக்கி இவங்களை உள்ள கொண்டு வர்றது காரணம் என்ன? சட்டம் ஒழுங்கை பாதுகாத்தல். அந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதை தவிர அவர்களுக்கு வேறு என்ன வேலை? அந்த வேலையை அவர்களை வைத்து சரியாக வாங்கி இருக்க வேண்டும். அப்படி வாங்கி இருந்தால் விடிய விடிய தேர்தல் பிரச்சாரம் பண்றதுல என்ன மாதிரியான சிக்கல் வந்து விட போகிறது?
ம்.
எந்த பிரச்சனையும் இங்கு வந்து விட போவது கிடையாது. அப்போ இல்லாத விஷயங்களை கூறி அல்லது வந்து ஒரு ஒரு வந்து கற்பனையான விஷயங்களை கூறி தேர்தல் என்னும் ஜனநாயக பயிற்சி களத்தை மிகுந்த நெருக்கடிக்கு உள்ளாக்கி பெரிய பெரிய கட்சிகள் மட்டும்தான் போட்டியிட முடியும், சின்ன சின்ன கட்சிகள் போட்டியிட முடியாது, அல்லது சுயேட்சைகள் போட்டியிட முடியாதுன்ற நிர்பந்தத்தை, நெருக்கடியை இவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் தான்.
ம். நீங்க சொல்லும் போது நாம் தமிழர்ல இருந்து ஆரம்பிச்சீங்க. ஆக்சுவலா நாம் தமிழர் விவகாரத்துல அவங்க ஏற்கனவே விண்ணப்பம் செய்யல, அதனால அந்த சின்னம் போச்சுன்னு சொல்லும் போது அதுல ஒரு லாஜிக் புரிஞ்சுக்க முடிந்தது. இப்போ பம்பரம் சின்னமாகட்டும், அதே மாதிரி பானை சின்னமாகட்டும், இதுல வந்து சொல்றதை என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் பானை சின்னத்தை பொறுத்த வரைக்கும் செலவு கணக்கு கொடுக்கல, எங்கெங்க போட்டியிட போறாங்கிற விவரங்கள் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் சொல்றாங்க. இப்போ இரண்டு தொகுதிகளுக்கு மேலதான் போட்டியிடணும், அப்பதான் இந்த கேட்ட சின்னம் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மற்ற பக்கமும் அப்ளிகபிள் ஆகலை. ஆக்சுவலா இப்போ வந்து அமமுக கேட்டோன்னு சின்னம் கிடைக்குது, தமாக கேட்டோன்னு சின்னம் கிடைக்குது. இது எல்லாமே வந்து ஒருவித நெருக்கடிக்கு தேர்தல் ஆணையம் உள்ளாகிறதா இல்ல அதற்கு ஏதாவது அழுத்தம் இருக்கா அப்படிங்கிற கேள்வியை ஒரு சேர எழுப்புது. உங்களுடைய பார்வை என்ன அது?
இல்ல, தேர்தல் ஆணையம் நெருக்கடிக்கு உள்ளாகுதுன்னு நான் கருதல. தேர்தல் ஆணையம் நெருக்கடிக்கு உள்ளாகிறது அப்படின்னா அது ஒரு சுயேட்சையான அமைப்பாக இருக்க வேண்டும். அது சுயேட்சையாக அமைப்பாக இருப்பதை இவர்கள் நிதியை காரணம் காட்டியோ அல்லது பதவியை காரணம் காட்டியோ அவர்களை நெருக்கடிக்கு உள்ளாக்குகிறார்கள் அப்படின்னா ஓகே.
ம்.
தேர்தல் ஆணையம் இப்போது வரைக்கும் சுயேட்சையான ஆணையம் கிடையாது. ஒரு சுயேட்சையான அமைப்புக்கு இருக்கக்கூடிய அடிப்படையான தேவை அவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கன்சால்டேட்டட் ஃபண்ட் ஆஃப் India வில இருந்து வித்ட்ரா பண்ணிக்கிறதுக்கு, அவங்களுடைய செலவுகளை மேற்கொள்வதற்கு தன்னிச்சையான நிதி அதிகாரம் அவர்களுக்கு இருக்க வேண்டும். உச்ச நீதிமன்றத்துக்கு இருப்பது போன்ற நிதி அதிகாரம் இந்த தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிறதா? இல்லை. இதைத்தான் முதன் முதலில் கேள்வி எழுப்ப தொடங்கினார்கள். அதற்கு அடுத்து இந்த தேர்தல் ஆணையர்களை நியமிப்பதில் இருக்கக்கூடிய சுயேட்சையான அல்லது த சுதந்திரமான தேர்வுத்தன்மை, அந்த சுதந்திரமான தேர்வுத்தன்மை என்பது எப்பயுமே உறுதியளிக்கப்படலை.
தேர்வு
எந்த காலத்தில் இருந்தோ அது வந்து கேபினட்டால தான் நியமிக்கப்பட்டதாக இருந்திருக்கிறது. குறைந்தபட்சம் கேபினெட்ல இருந்த அந்த பொறுப்பை இப்ப தனி நபர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய பொறுப்பை பிரதமரும் உள்துறை மந்திரியும் கையில் எடுத்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா ரெண்டு பேரினுடைய மோனோபோலி டெசிஷன்ல யாராவது ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்பட்டு விடுகிறார்கள். அப்போ இது நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படல, இது ஒட்டுமொத்தமாக அழிவுக்கு சிதைவுக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தல் ஆணையம் என்கின்ற India வினுடைய உச்சபட்ச அதிகாரம் பொருந்திய அமைப்பாக கருதி உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு இப்போது கையிலிருந்து காலிலிருந்து எந்த உறுப்பும் செயல்படாமல் ஒரு நடைபெணமான அமைப்பாக அது உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதுதான் இன்றைய யதார்த்தம். இப்போ இதுல வந்து சின்னத்தை கோருவது பெறுவது, இப்ப பாமக இருக்கிறது, ஆஹ் இவர் வாசன் இருக்கிறார், அவருடைய கட்சியின் பேர் கூட டக்குன்னு ஞாபகம் வரல. அந்த அளவுக்கு அப்பாவின் பெயர்ல அப்பா ஆஹ் Tamil மாநில காங்கிரஸ் அப்பா உருவாக்கிய ஒரு கட்சி, அந்த கட்சியை அவர் ரிட்டைன் பண்ணி வச்சிருக்கிறாரு.
Tamil மாநில காங்கிரஸ்.
அவருக்கு என்ன ப்ரூவன் ஓட் பேங்க் இருக்கு? அவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா? அவருக்கு ப்ரூவன் ஓட் பேங்க் இருக்குதா? இல்ல. அவர் தேசிய கட்சியோ மாநில கட்சியோ இல்ல. அப்ப வெறுமன பதிவு செய்து கொண்ட ஒரு கட்சி, அவருக்கு எப்படி சைக்கிள் சின்னம் ஒதுக்கப்பட்டது? இவர் இருக்கிறாரு, டிடிவி தினகரன் இருக்கிறாரு, அவருக்கு என்ன அடிப்படையில அவர் கேட்ட உடனே சின்னத்தை ஒதுக்கீடு செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்றதுக்கெல்லாம் வந்து எந்த விளக்கத்தையும் தேர்தல் ஆணையம் கொடுப்பது கிடையாது. தன்னிடம் இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸான கைட்லைன்ஸை வைத்துக் கொண்டு, பல பக்க அறிக்கைகளை வைத்துக் கொண்டு ட்விஸ்ட் பண்ற வேலையும் ஸ்பின் பண்ற வேலையும் பார்த்து கொண்டிருக்கிறது தேர்தல் ஆணையம். இது அடாவடித்தனமானது, மக்களாட்சிக்கும் மக்களுக்கு இருக்கக்கூடிய மாண்புக்கும் எதிரான ஒரு வேலை திட்டமா தான் இதை பார்க்க வேண்டியது இருக்கிறது. இப்ப நேற்றைக்கு வாசன் பிரச்சாரம் பண்றாரு, சைக்கிள் சின்னத்தை கையில வச்சுக்கிட்டு அவர் கை சின்னம்னு பிரச்சாரம் பண்றாரு. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு கேட்ட மாத்திரத்தில் சைக்கிள் சின்னம் ஒதுக்கப்படுகிறது. இப்போ நாம் தமிழர் ஏதோ ஒரு பொது சின்னத்தை கேட்கிறாங்க, அதுக்கு ஏன் இவ்வளவு தாமதம்? ஏன் இவ்வளவு தாமதித்து வழங்கப்படுகிறது? எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் சின்னத்தை ஒதுக்கீடு செய்யணுமா இல்லையா? இப்ப அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் அப்படின்றவங்களுக்கு வந்து காலங்காலமா சின்னம் இருக்கு. அவங்க காலங்காலமா ஒரே சின்னத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். விருப்பப்பட்டா அவங்க சின்னத்தை மாத்திக்கலாம், ஒரே பொது சின்னத்தை வாங்கிக்கலாம், எப்பனாலும் அந்த அலோகேஷனை பண்ணிட முடியும். இப்போ அவர்களுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்கு, இவர்களுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்கணும்ல. அந்த சிஸ்டம் எப்படிப்பட்ட சிஸ்டமா இருக்கு? நினைச்ச நேரத்துல மாத்திக்கிற மாதிரி இருக்கு. ஜி கே வாசன் சைக்கிளை தூக்கிட்டு பிரச்சாரத்துக்கு கிளம்பிட்டாரு, டிடிவி தினகரன் கிளம்பிட்டாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் விசிகாவுக்கு சின்னத்தை ஒதுக்கீடு செய்யறதுல சிக்கல். வேறு ஏதாவது பொது வேட்பாளர்கள் அல்லது பொது கட்சிகள் பானை சின்னத்தை கோரி இருக்கிறார்களா? இப்போ வரைக்கும் இல்ல.
இல்ல,
சுயேட்சைகள் கோரிக்கை வைக்கலாம். உங்களுடைய மதிப்பீட்டின் படியே, தேர்தல் ஆணையத்தினுடைய மதிப்பீட்டின் படியே வச்சுக்கிடுவோம். உங்களை பொறுத்த வரைக்கும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு ஹையர் ப்ரையாரிட்டி, அங்கீகரிக்கப்பட்டு பதிவு செய்து கொண்ட, அங்கீகாரம் இல்லாமல் பதிவு மட்டும் செய்து கொண்ட கட்சிக்கு ஒரு ப்ரையாரிட்டி, அல்லது அங்கீகாரம் இல்லாத அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்ட கட்சிகள் அப்படின்றதுக்கு அதுக்கு ஒரு ப்ரையாரிட்டி, சுயேட்சைகளுக்கு ஒரு ப்ரையாரிட்டி.
பதிவு செய்யப்பட்ட கட்சி
அப்ப சுயேட்சைகள் தானே லீஸ்ட் ப்ரையாரிட்டியா இருக்கிறாங்க. சுயேட்சைகள் லீஸ்ட் ப்ரையாரிட்டி அப்படின்னா பதிவு செய்து கொண்ட கட்சிகளுக்கு செகண்ட் ப்ரையாரிட்டி அப்படின்னா பானை சின்னத்தை உங்களுக்கு ஒதுக்கி இருக்கணுமே. அப்படி ஒதுக்கல அப்படின்னா என்ன நடக்கிறது? அரசியல் நடக்கிறது. அந்த அரசியலை வெளிப்படையாக தேர்தல் ஆணையம் ஒப்புக்கொள்ளாது. ஆனால் உள்ளுக்குள் நடக்கக்கூடிய அந்த கொடுமையான அரசியலை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இதற்கு தேர்தல் ஆணையம் பலியாகி இருக்கிறதுன்றதெல்லாம் தாண்டி தேர்தல் ஆணையம் முற்றுமுழுதாக விலை போக்கி இருக்கிறது. தேர்தல் ஆணையம் முற்றுமுழுதாக சிதைவை சந்தித்திருக்கிறது. இந்த தேர்தல் வெளிப்படையாகவும் அல்லது வந்து சுதந்திரமானதாகவும் நடைபெற வேண்டும் என்பதை உறுதிப்படுத்த வேண்டிய தேர்தல் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணப்பட்டதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணைய இது காங்கிரசினுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. என்ன சொல்லியிருக்கணும்? எல்லா பார்ட்டிஸுக்கும் ஒரு ஃபேர் கிரவுண்டும் காமன் கிரவுண்டும் இருக்கிறத என்ஷூர் பண்ண வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. அப்ப ஒரு கட்சியோட கணக்கை, India வினுடைய இரண்டாவது அதிக வாக்கு சதவீதத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய கணக்கை முடக்கி இருக்கிறாங்க.
பிரதான
அப்ப அவனால எலெக்ஷனுக்கு எக்ஸ்பெண்டிச்சர் பண்ண முடியாதுன்ற ஒரு நெருக்கடி இருக்கு. அவன் தேர்தலை சந்திக்கணும். எப்படி சந்திக்கணும்? பல ஆயிரம் கோடிகளை சுதந்திரமாக செலவு செய்வதற்காக எலக்ட்ரல் பாண்டின் மூலமாக பெற்றுக்கொண்ட ஒரு கட்சியோடு இருக்கிற சில நூறு கோடிகளையும் சரியாக செலவு செய்ய முடியாதபடிக்கு கணக்கு முடக்கப்பட்ட ஒரு கட்சி போட்டியிட வேண்டும் அப்படின்னா இது ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனா? ஒண்ணும் இல்ல. ஒரு ஓட்டப்பந்தய போட்டி எடுத்துப்போம். ஓட்டப்பந்தய போட்டியில வந்து எல்லாரும் ஸ்டார்ட் பண்றாங்க, ஒரு காமன் லைன்ல பினிஷ் பண்றாங்க. எல்லாரும் ஒரே மாதிரியான உடல் தகுதி உள்ளவர்களாக பார்த்து தெரிவு செய்யப்பட்டு தான் அந்த போட்டி நடத்தப்படும். ஒருத்தர் வந்து நல்ல பிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்கிறவரையும், இன்னொருத்தர் வந்து மெடிக்கலி சிக்கா இருக்கிறாருங்கும் பொழுது அந்த காம்படிஷன் எப்படி ஹெல்த்தியான காம்படிஷனா இருக்கும்? அந்த காம்படிஷன் வந்து பயாஸ்டு காம்படிஷன். அப்படியான பயாஸ்டு காம்படிட்டிவ் கிரவுண்டை உருவாக்கி வைத்துக் கொண்டு எல்லா கட்சிகளுடைய ஒப்புதலை பெற்று நாங்கள் தேர்தலை நடத்துகிறோம் என்கின்ற பெயரில் அடாவடித்தனத்தை செய்து கொண்டிருக்கிறது தேர்தல்.
தேர்தல் ஆணையம் பாஜக அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு உதவுகிறது அப்படின்னு சொல்ல வரீங்க.
தேர்தல் ஆணையமும் பாஜகவும் வேறு வேறாவே என் கண்ணுக்கு தெரியலன்னு சொல்ல வரேன். தேர்தல் ஆணையமும் பாஜகவும் தேர்தல் ஆணையமும் ஒன்றிய அரசும் வேறு வேறாக இருந்தா தானே ஆஹ் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சொல்யூஷனை பார்க்க முடியும். ரெண்டு வேறாவே தெரியல, ரெண்டும் ஒரே நாணயத்தின் இரண்டு பக்கங்களாக காட்சியளிக்கின்றன.
ம்.
கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் தேர்தல் ஆணையத்திடம் நோ அப்ஜெக்ஷன் கேட்டு சமர்ப்பிக்கப்பட்ட ஃபைல்ஸ், அதாவது இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஒரு குழு போட்டாங்க. அந்த குழு வந்து எல்லாத்தையும் ஆய்வு செய்யும் பொழுது, ராம்நாத் கோவிந்த் தலைமையில குழு, அந்த குழு வந்து எல்லாத்தையும் ஆய்வு செய்யும் பொழுது இந்த என்ஓசிஸ் பத்தி ஆய்வு செய்யறாங்க.
ராம்நாத் கோவிந்த் அவர்கள். ம்.
அதாவது இப்ப எலெக்ஷன் அறிவிக்கப்பட்டாலும் கூட சில விஷயங்களுக்கு வந்து எக்ஸம்ஷன் கொடுத்து அரசு திட்டங்களை நடத்தி கொள்ளலாம் அப்படின்ற அந்த விஷயங்களை வந்து பெர்மிட் பண்றதுக்கு வழிவகை வைத்திருக்கிறதாக சொல்லப்பட்டு என்ஓசிக்கு அப்ளை பண்ணலாம். என்ஓசி கொடுத்த உடனே கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து அபிஷியலா பிரீச் பண்ணி அந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இப்படி சமர்ப்பிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு சமர்ப்பிக்கப்பட்ட என்ஓசிகளில் ஐம்பது சதவீதமான கோப்புகளை வெறும் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் தேர்தல் ஆணையம் கிளியர் பண்ணி கொடுத்திருக்கு. அப்ப உங்களுடைய ப்ரையாரிட்டி வந்து சின்னத்தை ஒதுக்குறதுல இல்ல, உங்களுடைய ப்ரையாரிட்டி வந்து ஃபேர் எலெக்ஷன் நடத்தணுன்றதுல இல்ல, உங்களுடைய ப்ரையாரிட்டி மொத்தமும் எதுல இருந்திருக்கு அப்படின்னா, ஒரு கட்சி ஆட்சியில இருக்கு, அந்த கட்சி வந்து பெர்மிஷன் கேக்குது, உடனே சாங்ஷன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுலதான் ப்ரையாரிட்டி இருந்திருக்கே தவிர வேற எதுலையுமே ப்ரையாரிட்டி இல்லைன்றது வெளிச்சமாக தெரிகிறது. இப்ப என்ஆர்ஏகாவுக்கு நடந்திருக்கிறது என்ன? கேட்ட உடனே சாங்ஷன் கொடுக்குறாங்க. ஒண்ணும் இல்ல, இந்த தேர்தல்ல இதுல எனக்கு உடன்பாடு இல்லைன்னு ஒரு சாமானியர் தெரிவித்தாலும், இதுல காமனாலிட்டி இல்ல அல்லது வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு ஒரு சாமானியர் தெரிவித்தாலும் அதை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டிய பொறுப்பும் கடமையும் தேர்தல் ஆணையத்திடம் இருக்கிறது.
ம்.
மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட்ல பார்ட்டி இன் பவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷன் இருக்கிறது. Mode model code of conduct for the guidance of political parties and candidates அப்படின்ற அந்த தலைப்பின் கீழே வந்து ஒரு ஆறாவது தலைப்பு பார்ட்டி இன் பவர் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. அதுல என்ன கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, issue of advertisement at the cost of public exchequer in the newspapers and other media and the misuse of official mass media during the election period for partisan coverage of political news and publicity regarding the achievement with the view of furthering the prospects of the party in power shall be scrupulously avoided. அதாவது தவிர்க்கப்பட வேண்டியதாக எது குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னா, ஆளுகின்ற அரசு தன்னுடைய ஆளுகையின் கீழ் இந்த அரசாங்கம் இருக்கின்றது என்கின்ற ஒரே காரணத்தினால் மக்கள் மத்தியில் தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ளும் நோக்கத்தோடு ஒரு விஷயத்தை செய்கிறது, மக்கள் பணத்தில் அதை செய்கிறது அப்படின்னா இது எல்லாம் முடக்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்கு.
ம்.
விக்சித் பாரத் அப்படின்னு ஒரு இனிஷியேட்டிவ் தொடங்குறாங்க.
ம்.
இந்த விக்சித் பாரத்ன்ற பேர்ல கவர்மெண்ட் ஆஃப் India என்ன பண்ணுது, வாட்ஸ்அப்ல பிராட்காஸ்ட் கிரியேட் பண்ணி India வில் இருக்கக்கூடிய அத்தனை சாமானியர்களுக்கும் விக்சித் பாரத் சங்கல்ப்னு ஒண்ணு அனுப்பியிருக்காங்க. அந்த லெட்டர் பேர்ல என்ன வருது அப்படின்னா, Modi அரசின் சாதனைகள்னு ஒரு பட்டியலை போட்டு பிரதமர் Modi யின் கையெழுத்தோடு வந்திருக்கிறது.
ம். ம்.
எலெக்ஷன் அறிவிக்கப்பட்ட அந்த நொடியிலிருந்து மோட் ஆஃப் கான்டக்ட் வந்துருது, மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துருது. எலெக்ஷன் அறிவிக்கப்பட்ட மறுநாளும் கூட இந்த விக்சித் பாரத் சங்கல்ப் எல்லோருக்கும் வாட்ஸ்அப்பில் அனுப்பப்பட்டுக் கொண்டே இருந்திருக்கிறது.
ம்.
அதற்கு பிறகு தேர்தல் ஆணையம் சுட்டிக்காட்டுறது அப்படின்ற இடத்துக்கு போகாம எதிர்கட்சிகள் இந்த குற்றச்சாட்டையும் சமூக வலைதளம் இந்த குற்றச்சாட்டையும் முன்னெடுத்ததற்கு பிறகு தேர்தல் ஆணையம் வந்து சொல்றது போல சொல்லுதான், அவங்க சரிங்க நாங்க நிறுத்திக்கிறோம், அனுப்புறதெல்லாம் அனுப்பி முடிச்சுட்டான் அவன்.
ம்.
அனுப்பி முடிச்சதுக்கு அப்புறம் என்னத்தனை நிப்பாட்ட வேண்டி கிடக்கு?
அதுக்கப்புறம். ம்.
அனுப்புனதுக்கு என்ன பதில், அனுப்புனதுக்கு என்ன தண்டனை? இப்ப ராகுல் காந்தி வந்து ஒரு பிரச்சாரத்துல வந்து தவறான ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டார் அப்படின்னா ரெண்டு நாள் முடக்குறாங்க. பிரியங்கா காந்தி ரெண்டு நாள் முடக்குறாங்க. ஏதோ கிரிக்கெட் அம்பையர் மாதிரி வந்து நீ ரெண்டு கேம் விளையாடக்கூடாது, மூணு கேம் விளையாடக்கூடாது, நீ இந்த கேம்ல அரை மணி நேரம் விளையாடக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி தேர்தல் ஆணையம் வந்து எதிர்கட்சி தலைவர்களை எல்லாம் பேச விடாமல் ரெண்டு நாள் மூணு நாள் வீட்டில் முடக்கி வைத்திருக்கிறது. அப்படியான ஒரு முடக்கத்தை Modi க்கு கொடுத்திருக்கீங்களா? அப்படியான ஒரு முடக்கத்தை ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கொடுத்திருக்கீங்களா? எந்த தைரியத்தில் விக்சித் பாரத் சங்கல்ப வந்து மோட் ஆஃப் கண்டக்ட் வந்து மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்ததுக்கு அப்புறம் அவர் எங்களுக்கு அனுப்ப துணிஞ்சாரு? அப்ப இப்ப எம் எம்ஜிஎன்ஆர்ஏகாவினுடைய இது எம்ஜிஎன்ஆர்ஏகாவை வந்து இவங்க என்ஓசி வாங்கிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க.
ம்.
நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வேர்ல்டு கப் மேட்சஸ் முடிஞ்சு வரும் பொழுது அஸ்வின் அவர்களுக்கு வந்து மூன்று கோடி ரூபாய் வழங்குவதாக கலைஞர் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் அதை நிப்பாட்டினாங்க, அதை செய்து கொடுத்த விடாம தடுத்து நிப்பாட்டினாங்க. ஒரு தனிநபருக்கு ஒரு மூணு கோடி ரூபாய் கொடுக்கறத தடுத்து நிறுத்தின தேர்தல் ஆணையம் India முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்து மக்களை விலை பேசுவதற்கு அரசு வேடிக்கை பார்க்கிறது. அதுக்கு என்ஓசி கிளியர் பண்ணி கொடுக்கிறார்கள். இந்த என்ஓசி தான் India வில் இருக்கக்கூடிய ஜனநாயகமற்ற தன்மைக்கு கொடுக்கப்பட்ட என்ஓசியாக பார்க்க வேண்டி இருக்கிறது. இந்த தேர்தல் ஆணையம் சட்டத்தின்படி பேசுவதற்கான எல்லா தார்மீக அடிப்படைகளையும் இழந்து நிற்கிறது.
ம். ம். ஆ சின்னம் தொடர்பா நிறைய பேசிட்டு இருந்தோம். நீங்க விக்சித் பாரத் வரைக்கும் சொல்லியிருந்தீங்க. அந்த வாட்ஸ்அப் மெசேஜ்ல முதல்ல வந்த செய்தியில வந்து பிரதமர் Modi யினுடைய புகைப்படம் இருந்தது. அ அது சமூக வலைதளங்கள்ல ரொம்பவும் இப்ப கண்டனம் எழுந்ததுக்கு பிறகு அதை இந்திய அரசினுடைய எம்பளமா அதை மாத்துனாங்க. அப்ப அதுக்கு பதினோரு லட்சம் வரைக்கும் அதற்காக செலவு செய்திருக்கிறார்கள். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பதினாறாம் தேதி வரைக்கும் அ கிட்டத்தட்ட சோசியல் மீடியா, கூகுள் ஆட்ஸ் கேம்பெயினுக்காக மட்டும் கிட்டத்தட்ட பணத்தை வாரி இறைச்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்மளால பார்க்க முடிகிறது. தேர்தல் ஆணையம் ஒரு நடுநிலையோடு செயல்பட்டு அ தேர்தலை மக்கள் வாக்காளர்களுடைய அந்த வாக்கை உறுதி செய்ய வேண்டியது அவர்களுடைய கடுமை கடமை. அப்படி இருக்கும்போது அவர்கள் இம்மாதிரியான நடவடிக்கைகள் அவர்கள் மீதான ஒரு சந்தேக பார்வையை நமக்கும் எழுப்புகிறது. உங்களுடைய நேரங்களை எங்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி இந்திரகுமார். நன்றி.